Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க ரவா கேசரி எப்படி சாஃப்டாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக என் சேனலுக்கு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நம்ம வீட்டில் ஏதாவது கெஸ்ட்டு வந்தால் உடனே செய்யக்கூடியது கேசரி தான் ஸ்வீட் ரெசிப்பியில். அது எப்படி பக்குவமாக செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு ரவா, இது வந்து இந்த பாம்பே ரவான்னு சொல்லுவாங்க, ரொம்ப நைஸாக இருக்கும். அந்த ரவா எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. அந்த நெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு கப்பு ரவைக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். போட்டு நல்லா சூ சூடானதும் நல்லா வறுத்துக்கோங்க. நெய்யிலே நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா அந்த கறியிடாமல், கறியிடுச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் கறியிடாமல் வறுத்துக்கோங்க. நல்லா மணல் மணலாக இருக்கணும். அந்த நெய் வந்து நல்லா உறிஞ்சிடணும் அந்த ரவாவில். அப்போ தான் முத்து முத்தாக நல்லா சாஃப்டாக இருக்கும் ரவா கேசரி. இப்போ நல்லா வறுபட்டுரு. நல்லா எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டுறணும். இந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டோன்னா நல்லா வர இதாக இருக்கணும். இப்போ ரெண்டு கப்பு ரவைக்கு நாலு கப்பு, நாலு நாலேகால் கப்பு தண்ணி வைக்கலாம். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. நாலு கப்பு தண்ணி வச்சு கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கணும். ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக கல் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. அந்த கொதிக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும் ஸ்வீட் ரெசிபி வந்து. இப்போ தண்ணி நல்லா தளபளன்னு கொதித்ததுக்கப்புறமா ரவாயை கொட்டுங்க. ரவையை கொட்டிட்டு கைவிடாமல் கிளறணும். தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம ரெண்டு கப்பு ரவைக்கு நாலு கப்பு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு வைங்க. கொஞ்சம் பெரிய ரவையாக இருந்தால் நீங்கள் ஒரு நாலேகால் கப்பு வைக்கலாம். கட்டி தட்டாமல் கை விடாமல் கிளறுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரவை நல்லா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சர்க்கரை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா ரவை வேகாது. நல்லா சாதம் மாதிரி அப்படியே முத்து முத்தாக வெந்திருக்கும் சா ரவா. அதுக்கு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்க்கரையை சேர்க்கணும். தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரவா வறுத்தா மட்டும்தான் பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. நீங்கள் ரவை வறுக்க பத்தலைன்னா பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். நான் ரெண்டு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு ஜீனி சேர்த்துருக்கேன். சில கப்பு சில பேர் வந்து மூணு கப்பு மூன்றரை கப்பு சேர்ப்பாங்க. ரெண்டுக்கு ரெண்டு சேர்க்குறப்ப திட்டமாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு, ரொம்ப திகட்டாது. நல்லா மறுதிருப்பியும் நல்லா கைவிடாமல் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. கட்டி தட்டக்கூடாது. கட்டி தட்டுனுச்சுன்னா நல்லா இருக்காது. நெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் சேர்த்துருக்கோம். இப்போ ஏலக்காய் கொஞ்சமாக நடத்தி சேர்த்துக்கோங்க, போதும், அவ்வளோதான். பாருங்கள், நல்லா சட்டியில் ஒட்டாமல் பந்து மாதிரி வரு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இறக்கிட வேண்டியது தான். இது வந்து இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளோதான் ஆகும் டைமு. சூப்பரான சாஃப்டான ரவா கேசரி சிம்பிளாக எளிமையாக எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் உடனே செய்யக்கூடியது ரவா ரவா கேசரி. அது எப்படி எளிமையாக செய்யலாங்கிறது ரொம்ப சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைங்க. கரெக்டாக இதே டெக்ஸ்சரில் உங்களுக்கு ரவா கேசரி வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.